பற்றி பார்ப்போம். நேற்றைய பதிவுல வந்து நம்ம கன்னி ராசி வரைக்கும் பார்த்தோம். ஈடுபாடு, அவசர குணம், முன்கோபம் ஆகிய ஆகியவைகளை மகர. அனைவருக்கும் என் இனிய வணக்கங்கள். நம்மளுடைய குழந்தைகள் படிப்பில் ஆர்வம் காட்டலன்னு கவலைப்படாதீங்க. படிப்பு சரியாக வரல அப்படின்னும் நினைக்காதீங்க. எல்லா குழந்தைகளாலும் நன்றாக படிக்க முடியும். அவர்களுக்கு ஆர்வம் குறைவாக இருந்தால் நம்ம தான் கண்ணும் கருத்துமாக அந்த படிப்பு விஷயத்தில் அவங்க மேலே கவனம் செலுத்தினால் செலுத்தினோம் என்றால் எந்த அளவுக்கு நம்ம கவனிக்கின்றோமோ அவர்களுடைய கல்வி விஷயத்தில் அந்த அளவில் அவங்க முன்னேறுவாங்க. கைவிட்டுறாதீங்க, நம்ம குழந்தைகளை ஆரம்பத்திலே கவனிக்க வேண்டும். சரி, நம்ம இன்றைய பஞ்சாங்கத்துக்குள்ளே போவோம். இன்றைய தேதி பத்தாம் தேதி இரண்டாம் மாதம் இருபது இருபத்தி ஆறு செவ்வாய்க்கிழமை, தமிழ் மாதம் தை. இன்றைய சூரிய உதயம் ஏழு முப்பத்தி ஒன்றுக்கு, சூரிய அஸ்தமனம் ஏழு இருபத்தி மூன்றுக்கு. இன்றைய திதி தேய்பிறை அஷ்டமி. தேய்பிறை அஷ்டமி முடியும் நேரம் இன்று காலை ஒன்பது ஐம்பத்தி ஏழுக்கு. அதன் பிறகு நவமி ஆரம்பமாகும். இன்றைய நட்சத்திரம் விசாகம். விசாக நட்சத்திரம் முடியும் நேரம் இன்று காலை பத்து இருபத்தி ஐந்துக்கு. அதன் பிறகு அனுஷம் ஆரம்பமாகும். இன்றைய யோகம் முதலில் மரண யோகம், பிறகு சித்த யோகமாக வருகிறது. நல்ல நேரம் காலை ஒன்பது இருபத்தி ஒன்பதிலிருந்து பத்து இருபத்தி எட்டு வரை. அதன் பிறகு மாலை வேளையில் ஐந்து ஐம்பத்தி நான்கிலிருந்து ஏழு இருபத்தி மூன்று வரை. ராகு கால நேரம் மாலை நான்கு இருபத்தி ஐந்திலிருந்து ஐந்து ஐம்பத்தி நான்கு வரை. யமகண்ட நேரம் காலை பத்து இருபத்தி எட்டிலிருந்து பதினொன்று ஐம்பத்தி ஏழு வரை. கூலிகன் மதியம் ஒன்று இருபத்தி ஏழிலிருந்து இரண்டு ஐம்பத்தி ஆறு வரை. சந்திராஷ்டம ராசி மீனராசி அன்பர்களுக்கு இன்று சந்திராஸ்தமம் அதிகாலை மூன்று நாற்பத்தி ஒன்றுக்கு முடிவடைந்து அதே வேளையில் மேஷ ராசி அன்பர்களுக்கு சந்திராஸ்தமம் ஆரம்பமாகும். இன்றைய ராசி பலன் பார்ப்போம். மேஷ ராசிக்கு புகழ், ரிஷப ராசிக்கு லாபம், மிதுன ராசிக்கு திறமை, கடகராசிக்கு வெற்றி, சிம்ம ராசிக்கு இரக்கம், கன்னி ராசிக்கு குழப்பம், துலாம் ராசிக்கு பரிசு, விருச்சக ராசிக்கு நன்மை, தனுசு ராசிக்கு சாந்தம், மகர ராசிக்கு உயர்வு, கும்பராசிக்கு கவலை, மீன ராசிக்கு பயம். தொடர்ந்து பன்னெண்டு ராசிகளிலே இடம்பெற்றிருக்கும் கிரகங்களின் பலன்களை பற்றி பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வகையிலே இன்று செவ்வாய் இருக்கும் ராசிகளை பற்றி பார்ப்போம். நேற்றைய பதிவுல வந்து நம்ம கன்னி ராசி வரைக்கும் பார்த்தோம். இன்றைய பதிவுல வந்து துலாம் ராசியிலிருந்து பார்ப்போம். துலாம் ராசியிலே செவ்வாய் இருந்தால் பெண்களால் ஏமாற்றம், சேமிப்பு எண்ணம், குடும்ப ஈடுபாடு, சுய சம்பாத்தியம், வியாபார தந்திரம், முன் யோசனை ஆகியவைகள் செவ்வாய் துலாத்தில் இருப்பவர்களுக்கு அவர் தருவார். அடுத்தபடியாக விருச்சகத்தில் செவ்வாய் இருந்தால் என்ன செய்கிறார் என்று பார்ப்போம். ஆக்கிரமிப்பு எண்ணம், விளையாட்டுக்கலை, இராணுவ சேவை, ஞாபக சக்தி, ராஜதந்திரம், முன் யோசனை ஆகிய ஆகியவை விருச்சகத்தில் இருக்கும் செவ்வாய் தருவார். அடுத்தது தனுசில் அரசு பதவி, எதிர்ப்பில் வெற்றி, நியாய உணர்வு, நிர்வாகத்திறன், பள்ளி நிர்வாகம், கோவில் நிர்வாகம் மற்றும் புத்திர ஈடுபாடு, தீவிரவாதம், போட்டி மனப்பான்மை இவைகளை செவ்வாய் அவர்களுக்கு கொடுப்பார். அடுத்தபடியாக மகரத்தில் செவ்வாய் தொழில் திறமை, பொறியியல் அறிவு, மெய்ஞானம், விஞ்ஞானம், கல்வி, அரசியல் பதவி, கப்பல் பொறியியலாளர் திறன், ம மத ஈடுபாடு, அவசர குணம், முன்கோபம் ஆகிய ஆகியவைகளை மகரத்தில் இருக்கும் செவ்வாய் தருவார். கும்பத்திலே செவ்வாய் வந்து சஞ்சார பிரியம், மூர்க்க குணம், விவாதம் குணம் மற்றும் சுதந்திர வாழ்வு, விரயம், மரண கண்டம், மன துக்கம் ஆகியவைகள் கும்பத்தில் இருக்கும் செவ்வாய் தருவார். மீனத்தில் செவ்வாய் அன் அன்பான அன்பால் ஏமாற்றம் ஏற்படும், அலைச்சல், உணர்ச்சி வேகம், கப்பல் பொறியியல் திறமை, கடற்தொழில் இவைகளில் மீன் மீனத்தில் இருக்கும் செவ்வாய் தருவார். அடுத்தது நம்ம வந்து புதன் எங்கிருந்தால் என்ன மாதிரியான பலன்கள் எந்தெந்த ராசியில் என்று அடுத்த நாளைய பதிவிலே பார்ப்போம். நன்றி, வணக்கம்.